வணக்கம். நாளை தினம் திருச்செங்கோடு, குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ள இருந்த பிரச்சாரம் ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக நெடுஞ்சாலை பகுதியில் அந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய இடம் அமைந்திருப்பதனால் உயர் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி மாநில நெடுஞ்சாலை மற்றும் அந்த நெடு தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி தரக்கூடாது, உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை அதாவது எஸ்ஓ எஸ்ஓபி வெளியிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது வந்து வல்லுநர்கள் அடங்கிய குழு அமைத்து அதற்கான வழி வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படும் என முதல்வர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் நாமக்கல் பகுதியில் அவர் பிரச்சாரம் செய்ய இருந்த இடம் நெடுஞ்சாலை பகுதியில் இருப்பதனால் அதற்கான அனுமதியை தற்பொழுது காவல்துறையினர் மறுத்திருக்கிறார்கள். நாமக்கல் பகுதியில் மொத்தம் மூன்று இடம் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் மூன்று இடங்களிலுமே அதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. வேறு இடங்களை தேர்வு செய்வதற்கு தற்பொழுது காவல்துறையினர் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் உடனடியாக வேறு இடங்களை தேர்வு செய்வதில் சிக்கல் எழுந்திருப்பதனால் தற்பொழுது அவருடைய அந்த பிரச்சாரம் ரத்து செய்யப்பட்டு வேறொரு தேதிக்கு மாற்றி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது நாமக்கல் மற்றும் கரூர் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் தற்பொழுது கரூரிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம், கூட்ட நெரிசல் சம்பவம் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு தற்பொழுது காவல்துறை மறுப்பு தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அஇஅதிமுக நீதிமன்றத்தை நாடுமா அல்லது அவர்கள் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்ததற்கு பிறகு நாமக்கல்லில் பிரச்சாரம் மேற்கொள்வாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது அடுத்த கட்ட பிரச்சாரம் என்ன என்பது அதை தொடர்ந்து அஇஅதிமுக தலைமையிலிருந்து தகவல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.